ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது வேற யாரும் இல்ல, இது நான் தான். எனக்கு ஒன்றும் ஆகல. தேவையில்லாத பேக் கமெண்ட்லாம் தளபதியை பத்தி பண்ணாதீங்க.
ஒரே ஒரு போட்டோ செல்ஃபி வச்சிருப்பாப்ல, அதை காமி தம்பி போதும் எனக்கு, நீ தரக்கூட வேணாம்.
போனே இங்க இல்லைங்க. இவன் போனுக்கு மேல இடத்துல இருந்து போன் பண்ணி சரத்து எங்க இருக்கான் எங்க இருக்கான் எங்க இருக்கான்னு போன் வருது.
ஊருக்குள்ள அவனவன் எவ்வளவோ தப்ப செஞ்சுட்டு சுதந்திரமா சுற்றிக்கிட்டு இருக்கான். போலீசாரிடம் புகார் அளிக்க சென்றால் சாயங்காலம் வா, காலை 10 மணிக்கு மேல வா, ஐயா வெளியே போயிருக்காரு, இதுவெல்லாம் விசாரிக்க தகுதியே இல்லாத புகார் என்று நாட்கணக்கில் இழுத்தடிக்கிறார்கள். ஆனால் பவுன்சர் தூக்கி வீசியதால் கீழே விழ இருந்தவன் மீது கூட இறக்கப்பட்டு அப்படி செய்யாதீங்க என்று பவுன்சரை கண்டித்த மனிதநேயமிக்க தங்கள் தலைவர் மீது இப்படி FIR போட்டுட்டாய்ங்களே என்று அவரது தொண்டர்கள் சமூக வலைத்தளங்களில் கொந்தளித்து வருகிறார்கள். அப்படி என்ன குற்றம் செய்தார் விஜய்? அவர் மீது புகார் அளித்தவர் ஒரிஜினலா போலியா? எந்த ஒரு விசாரணையும் செய்யாமல் புகாரை பெற்று அப்படியே முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது ஏன்? இதன் பின்னணியில் ஒளிந்திருக்கும் பூனைக்குட்டி யார்? விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் 21ஆம் தேதி மதுரையில் நடைபெற்றது. இந்த நிலையில் விஜய் ரேம்ப் வாக் மீது நடந்து செல்லும் பொழுது கோடு போட்ட சட்டை அணிந்த தொண்டர் ஒருவர் விஜயை நோக்கி ஓடி வரவே அங்கிருந்த பவுன்சர்கள் அந்த நபரை அப்புறப்படுத்த தூக்கி வீசினர். இதனை பார்த்த விஜய் இப்படியெல்லாம் நடந்து கொள்ளக்கூடாது என்று பவுன்சர்களை தடுத்தார். பவுன்சர்கள் தூக்கி வீசிய ரசிகரோ ஜாம்பி போல கம்பியை பிடித்து தொங்கியபடியே மீண்டும் விஜயை பார்க்க எத்தனித்தார். கீழே இருந்து சிலர் பிடித்து இழுத்தாலும் அவருக்கு காயம் ஏதும் ஏற்பட்டதாக தெரியவில்லை. கீழே விழுந்தவர் யார் என்றே முக அடையாளம் தெரியாத நிலையில் அதே போன்ற சட்டையுடன் பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சரத்குமார் என்ற இளைஞருக்கு போன் செய்து அவருடைய தாய் பேசியதாகவும் நான் அவனில்லை என்று பேட்டியளித்தார் அந்த இளைஞர்.
வணக்கம், நான் பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் தொகுதியிலேருந்து பேசுகிறேன். எங்கள் அம்மா சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. அது வந்து தவறான தகவல். அதை யாரும் நம்ப வேணாம். நான் அவங்களோட பையன் தான். என் பேர் சரத்குமார். மதுரை மாநாட்டுக்கு நான் போயிருந்தேன். என்னை யாரும் டச் பண்ணவும் இல்லை, என்னை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல, எங்கேருந்து தூக்கியும் கடாசில் என்னை யாரும் அடிக்கவும் கிடையாது. இது என்னோடய சுயநினைவோட தான் நான் சொல்லிக்கிறேன். இதை யாரும் நம்ப வேணாம். எங்கள் அம்மாட்ட யாரோ ஏதோ தவறான தகவலை சொல்லி எதிர்கட்சிக்காரங்களோ இல்லை பிடிக்காதவங்களோ இப்படி பேச சொல்லியிருக்காங்க. இது வந்து யாரும் கட்டாயப்படுத்தியோ இது பற்றியோ வீட்டில் ஏதோ சொல்லி கொடுத்துருக்காங்க.
அடுத்த நாளே யார் சொன்ன யோசனையோ தெரியவில்லை, நான் தான் அந்த இளைஞன் என்ற சரத்குமார் அதே சட்டையுடன் தவெக மாநாட்டில் தன்னை பவுன்சர்கள் தாக்கியதாக கூறி தாயை துணைக்கு அழைத்து சென்று தவெக தலைவர் விஜய் மற்றும் பவுன்சர்கள் மீது போலீசில் புகார் அளித்தார். வழக்கமாக சம்பவம் எங்கு நடந்ததோ அங்குதான் புகார் அளிக்க வேண்டும் என்று இழுத்தடிக்கும் போலீசாரோ மிகுந்த அக்கறையுடன் அந்த புகாரை பெற்று முதல் குற்றவாளியாக தவெக தலைவர் விஜய் பெயரை சேர்த்ததோடு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட 10 பவுன்சர்கள் மீதும் 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு 0 FIR முறையில் பதிவு செய்யப்பட்டதாக தெரிவித்த போலீசார் அந்த வழக்கை விசாரணைக்காக மதுரை மாநகர காவல்துறைக்கு அனுப்பி வைத்து விட்டதாகவும் தெரிவித்தனர். புகாரளித்த இளைஞர் சரத்குமாரின் வீட்டுக்கு சென்று மாநாட்டுக்கு சென்று வந்த விவரங்களை விசாரித்த போது தாயும் மகனும் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தனர்.
காலையில உள்ளார உலகம் முழுக்க எத்தனை செய்தி முன்னாடி வரும். உன் பிரச்சனை இப்பயே முடிக்கலன்னு ஐயா சொல்லிட்டாங்க. எவ்வளோ கம்ப்ளைண்ட் பண்ண வரலன்னு நாங்கள் வந்திருக்கோம். ஒரே ஒரு போட்டோ செல்ஃபி வச்சிருப்பாப்ல, அதை காமி தம்பி போதும் எனக்கு, நீ தரக்கூட வேணாம்.
இவன் போனே இங்க இல்லைங்க. இவன் போனுக்கு மேல இடத்துல இருந்து ஃபோன் பண்ணி சரத்து எங்க இருக்கான் எங்க இருக்கான் எங்க இருக்கான்னு போன் வருது.
ஆ ஆ
சத்தியமா இது என் போனு, என்னுடைய போனு தான் இங்க இருக்கு.
இல்லை, அந்த பையன் ஸ்டேஜ் இருக்குல்ல கண்ணு, அந்த மேடை இருக்கு, மேடையிலேருந்து எவ்வளோ தூரத்தில் நின்று இருப்பீங்க? ஆ, ரேம்போ பக்கத்தில் நின்றீங்க.
ரேம்ப் பக்கத்தில்
ஸ்டேஜிலேருந்து
அப்புறம் சாரு கிளம்பும்போது நான் ஸ்டேஜ் பக்கத்தில்
பக்கத்துலேயே இருந்தீங்க. நீங்கள் பார்த்தோன்னே ஏன் இப்போ ஒரு அரசியல் பிரபலம், அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சினிமா பிரபலம், அவருக்கு இவ்வளோ மாதிரி பாதுகாப்புலாம் இருக்கும், அங்கே வந்து நம்ம வந்து ஒரு தடையை தாண்டி போகும்போது நம்மளுடைய பாதுகாப்பு வந்து கேள்விக்குறியாயிரும், அப்படி போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு அந்த இதெல்லாம் இல்லையா? யோசனை இருந்திருக்கும்.
அப்படிலாம் எனக்கு எதுவும் இல்லை சார்.
ஆர்வமாக
நம்ம அண்ணனை பார்க்க போகிறோம், நம்மள எதுவும் பண்ண மாட்டாங்க தைரியத்தில் தான் சார். மற்றபடி எதுவும் கிடையாது.
என்ன தூக்கி வீசிட்டாங்க அந்த வீடியோவில் பார்த்தது தான். தூக்கி வீசினோடனே உங்களுக்கு அடிபட்டுருச்சா? எங்கே அடிபட்டுச்சிங்க?
சைடு
சைடில்.
அவரிடம் மாநாட்டிற்கு சென்ற விவரங்களை கேட்டபோது தாயும் மகனும் எந்த ஒரு ஆதாரத்தையும் கொடுக்கவில்லை.
காலையில் உள்ளார உலகம் முழுக்க எத்தனை செய்தி முன்னாடி வரும்.
சத்தியமா நான் பொய் சொல்ல கிடையாது. நான் சொல்றது உண்மையை சொல்றேன்.
ம்
இந்த உலகம் ஒருட்டு எவ்வளவு கமெண்ட்ல என்ன அசிங்கமாவும் பேசியிருக்கானுவோ அதை பேசிக்கிட்டு நான் வேணாங்களே. கண்டிப்பா இது நிரூபிக்கணும், இதுக்கு நியாயம் கிடைக்கணும், இதுக்கு இது என்ன ஒரு தீர்வு கிடைக்கணும்.
அதுக்கு தான்மா நாங்கள் வந்திருக்கோம். ஒரே ஒரு ஃபோட்டோ செல்ஃபி வச்சிருப்பாப்ல, அதை காமி தம்பி போதும் எனக்கு, நீ தரக்கூட வேணாம்.
இவன் போனே இங்க இல்லைங்க. இவன் போனுக்கு மேல இடத்துல இருந்து ஃபோன் பண்ணி சரத்து எங்க இருக்கான் எங்க இருக்கான் எங்க இருக்கான்னு போன் வருது.
ஆ ஆ
சத்தியமா இது என் போனு, என்னுடைய போனு தான் இங்க இருக்கு.
இல்லை, அந்த பையனுக்கு ஃபோன் அடித்தேன், அந்த தம்பியோட நம்பர் தான் பெட்டிஷனில் எழுதிருக்கீங்களா, அடித்தேன்.
ஆமா ஆமா, அடிச்ச போனுங்க இல்ல அது போன்
அது பாப்பா பேசுனுச்சு. இல்லை, அதில் இருக்குமே, அதுலேருந்து ஒரு ஃபோட்டோ அனுப்ப சொல்லுங்கன்னு. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சியா? ஏம்மா நான் உங்களை ப்ரூவ் பண்ணுறேம்மா.
சார். இங்க கேளுங்க, இவன் என்னமோ
சரி, இல்லை நான் கேட்கறதுக்குனாவது சொல்ல சொல்லுங்க இந்த தம்பியை. நீங்கள் வந்து பஸ்ஸில் அதை மட்டும் சொல்ல சொல்லலாமா? நான் இந்த தேதியில் கிளம்புனங்க, இந்த பஸ்ஸில் போனேங்க, வந்தேங்க, இப்போ மாநாட்டில் கலந்துக்கிட்டது நான் தாங்க, உண்மைதாங்கன்னு மட்டும் சொல்ல சொல்லுமா. நான் நீங்கள் பேச மறுத்துட்டீங்கன்னு போட்டால் அது கான்ட்ரவர்சி ஆயிருமா? சரியா? நான் அதுக்கு தாங்க உன்னை கெஞ்சி கெஞ்சி கேட்குறேன். யோ, நீ ஒரே ஒரு வார்த்தை சொல்லியா?
சார் மாநாட்டெல்லாம் கலந்துக்கல, உண்மைதான்.
ஆ, அதை தான் சொல்கிறேன். சரி, எப்படி போனீங்க நீங்கள்?
ட்ரெயினில் போனேன்,
ட்ரெயினில் போனீங்களா? எங்கேருந்து?
அரியலூர்.
அரியலூர்லேருந்து ட்ரெயினில் என்னைக்கு கிளம்புனீங்க?
விடிய காலம் 2:50க்கு ட்ரெயின் வந்து அதில் ஏறி போனோம்.
சரிங்க. அப்புறம் அங்கே போயிட்டு எப்படி போனீங்க?
திருச்சியிலேருந்து அதுல்யா ட்ரெயின் பிடிச்சி மதுரை அங்கே போய் இறங்கிட்டோம்.
சரிங்க. அப்புறம்
பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பாரபத்திக்கு பஸ்ஸில் போனோம்.
பஸ்ஸில் போனீங்களா? அதான் பஸ்ஸுலாம் கொஞ்சம் நிறையா விடலன்னு சொல்லி பிரச்சனை நடந்துட்டு இருந்துச்சு, போயிட்டீங்க. ஆனால் ஆஹா ஆஹா.
இல்லை, நான் பஸ்ஸு போயிட்டேன். 76ஆம் நம்பர் பஸ்ஸில் போயிட்டேன். காரியாபட்டி பஸ்ஸை பிடிச்சி நான்
எவ்வளோ தூரத்தில் நின்னீங்க நீங்கள் வந்து அந்த இதில் நம்ம இது இருக்குல்ல, ரேம்ப் வருதுக்குல்ல, அதுலேருந்து எவ்வளோ தூரத்தில் நின்னீங்க?
ஏன் ரெக்கார்டு பண்றாரு, போட்டோ எடுக்கிறாரு, போட்டோ எடுக்கிறாரு, ரெக்கார்டு பண்றாரு.
இல்லை இல்லை நான் சொல்கிறேன், இல்லை கரெக்டு தான்மா. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் எடுத்துகிட்டு போய் என்னம்மா பண்ணுறேன்?
விஜய் மீது புகார் தெரிவித்த தாய் சந்தோஷமும் மகன் சரத்குமாரும் கடந்த காலங்களில் திமுக கூட்டங்களுக்கு சென்று வந்த புகைப்படங்களும் வெளியாயின. இந்த நிலையில் மதுரை காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு விசாரணைக்கு ஆஜரான இளைஞர் சரத்குமாரையும் அவரது தாய் சந்தோஷம் ஆகிய இருவரையும் இந்திய தொழிலாளர் கட்சித் தலைவர் ஈஸ்வரன் என்பவர் அழைத்து வந்திருந்தார். அப்போது செய்தியாளர்களிடம் தயங்கி தயங்கி பேசிய சரத்குமாரிடம், மதுரைக்கு ரயிலில் வந்ததாக கூறுகிறீர்கள், அந்த ரயில் காலை 9 மணிக்குத்தான் ரயில் நிலையத்திற்கே வரும், அப்படி இருக்கையில் நீங்கள் எப்படி காலை 9 மணிக்கு மேடைக்கு அருகில் வந்தீர்கள் என்று கேட்டதும் அதுவரை சமாளித்த இளைஞர் பேட்டியை முடித்துக் கொள்வோம் என்று நழுவ ஆரம்பித்தார்.
நடந்த அன்னைக்கு ரயில்வே ஜங்ஷன்ல இருந்து போனீங்கல்ல, அங்க ரொம்ப ஏர்லியராகவே போயிட்டீங்களா உள்ள?
ஏர்ல
எத்தனை மணிக்கு பஸ் போனீங்க?
ட்ரெயினில் 3 மணி ட்ரெயின் போயிட்டு குருவாயூர்
இல்ல பஸ் இங்க இருந்து காரியாபட்டிக்கு பஸ் போனீங்கல்ல, அது எத்தனை மணி பஸ் போனீங்க?
காலையில் மாநாடு எத்தனை மணிக்கு வந்தீங்கன்றார் பஸ்ஸுல இருந்து.
ஏன்னா அந்த பக்கம்
மதுரைக்கு வந்துட்டு மதுரையில இருந்து.
9 மணிக்குள்ளே ரீச் ஆகிட்டோம். காரியாபட்டி 76ஆம் நம்பர் பஸ்ஸில் ஏறி மாநாடு ரீச் ஆகிடுச்சு.
மாநாட்டுல
இல்ல தம்பி, மாநாட்டுக்கு பஸ் உள்ள விடல காலையில இருந்து.
பஸ் போயிடுச்சு.
நீங்க அதான் எத்தனை மணிக்கு போனீங்க?
அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
நீங்க
ம், சொல்லுங்க.
இல்ல அதான் தம்பி, செய்தி நடந்து போங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
அதாவது செய்தியெல்லாம் போட்டிருக்கோம், மாற்று மாற்று அந்த செய்தி நிறைய போயிருக்கு.
அதான் பஸ் எத்தனை மணிக்கு?
பஸ்ஸு போய் நாங்கள் ஒரு மார்னிங் ஏறினா 9 மணிக்குள்ளே ரீச் ஆகிட்டோம்.
இங்க திடல் வரையும் வந்துச்சா இல்லை எங்கே வரைக்கும்?
ரோட்லேயே திடலுக்கு முன்னாடியே ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு.
இப்போ நீங்க சொல்றபடி பாத்தீங்கன்னா
திடலுக்கு முன்னாடியே இறங்கி நான் நடந்து
எத்தனை கிலோமீட்டர் நமக்கு?
திடல்லேருந்து ஒரு கிலோமீட்டர் ஆகும்.
பிரதர், நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா அந்தோடைய ட்ரெயின் வந்து மதுரைக்கு 9 மணிக்கு தான் ரீச் ஆகுது. நீங்க 9 மணிக்கு மாநாடு ரீச் ஆனதான் சொல்றீங்க, அது எப்படி கணக்கு எனக்கு புரியல.
ஆஃப் பண்ணி பேசாதீங்க.
அவரது தாய் சந்தோஷமோ, தங்களுக்கு யார் துணையும் இல்லை, தனியாக வந்திருக்கிறோம், பின்னணியில் தூண்டுதல் எதுவும் இல்லை என்றும் தனது மகன் மாநாட்டில் எடுத்த செல்ஃபி புகைப்படம் ஒன்றையும் காண்பித்தார். தலையில் தவெக ஸ்கார்ஃபை கட்டியபடி வேறு எங்கோ எடுத்தது போல இருந்தது. ஆனால் தாயையும் மகனையும் மதுரைக்கு அழைத்து வந்த ஈஸ்வரன் கடந்த காலங்களில் திமுக தலைவர்களுடன் இருக்கும் சில படங்களை தவெகவினர் பகிர்ந்து பூனைக்குட்டி வெளியே வந்துவிட்டது என்று கருத்து பதிவிட்டு வருகிறார்கள்.
இதற்கிடையே தவெக மாநாட்டில் பவுன்சர்களால் தூக்கி வீசப்பட்ட நபர் பெரம்பலூரை சேர்ந்தவரே இல்லை, அதற்கான ஆதாரம் தங்களிடம் உள்ளதாகவும் பெரம்பலூர் தவெக மாவட்ட செயலாளர் சிவக்குமார் தெரிவித்தார்.
வணக்கம், நான் பெரம்பலூர் மாவட்ட கழக செயலாளர் சிவகுமார் பேசுகிறேன். இப்போ ஒரு 4-5 நாளாக வந்து ஒரு நியூஸ் வந்து வைரல் ஆகிட்டே இருக்கு. தளபதி அவர்கள் வந்து அவரோட பாதுகாவலர்கள் வந்து பவுன்சரை தூக்கி போட்டாங்க ஒரு பையனை, பெரம்பலூர் பெரியம்மா பாளையத்துலன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த பவுன்சர் தூக்கி போட்ட பையன் அந்த பையனே கிடையாது. இந்த பையனும் அந்த இடத்துக்கு வரல. தவறான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அவங்க அம்மா பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த பேட்டியை பார்த்துட்டு திருப்பி அந்த பையனை கான்டாக்ட் பண்ணும்பொழுது அந்த பையன் இருந்துகிட்டு நான் கிடையாது, வெள்ளை சட்டையை பார்த்துட்டு யாரோ சொன்னதை வச்சு எங்க அம்மா பேட்டி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. நீ அங்கே வந்திருந்தப்ப உனக்கு ஏதாவது சேதாரமானு கேட்டிருந்தா அப்படிலாம் எதுவும் கிடையாது, நானே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்லியிருந்தாப்புல. இப்போ யாரோட தூண்டுதல் பேருன்னு தெரியல. இப்போ அந்த பையன் வந்து மறுபடியும் எஸ்பி ஆஃபீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காப்புல. நாங்கள் இப்பயும் 100% சொல்றோம், அந்த பையனே கிடையாது, அந்த பையன் பவுன்சரால தூக்கி போறது இல்லை, இது ஒரு தவறான தகவல். ஆனா வந்து யாரோட தூண்டுதல் பேருன்னு தெரியல. அவங்க வந்து இப்ப மனு கொடுத்து தளபதி மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
இந்த நிலையில் விழுப்புரத்தை சேர்ந்த அஜய் என்று வேறு ஒரு இளைஞர் ராம்ப் வாக் மீது ஏற முயன்ற போது பவுன்சர்களால் தாக்கி கீழே தூக்கி வீசப்பட்ட ஒரிஜினல் தொண்டர் நான் தான் என்று ஆதாரங்களுடன் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது வேற யாரும் இல்ல, இது நான் தான். நான் ரேம்பட் மேல ஏறி ஓடும் போது பவுன்சர் என்னை கீழே தள்ளி விட்டுருவாங்க. தள்ளி விட்டோடனே நான் கெட்டியமா கம்பி பிடிச்சிக்குவேன். எனக்கு ஒன்னும் ஆகல. தேவையில்லாத பேக் கமெண்ட்லாம் தளபதியை பத்தி பண்ணாதீங்க.
மேலும் விஜயின் மீது உண்மையான பற்று கொண்ட யாரும் அவருக்கு எதிராக பேச மாட்டார்கள் என்று கூறியுள்ள அஜயின் தாய், கீழே விழுந்தது என்னோட பிள்ளை, நானே கம்முன்னு இருக்கேன், போலீசில் புகார் அளிக்க வந்த பெண் யார் என்று எதிர்கேள்வியும் எழுப்பியுள்ளார்.
நாங்க பெத்தவங்களே கம்முனுக்கிறோம், சைலண்டாக்கிறோம். இந்த பொம்பளை என் புள்ளதான் மேல இருந்துச்சு. எங்க சொந்தக்கார புறம் எங்களுக்கு போன் பண்ணி எவ்வளவு பேர் கேட்டாங்க, புள்ள இந்த மாதிரி ஊழ்ந்துட்டா நீங்க கண்டுக்காதக்கிறியே, எங்க ஏன் போனா இந்த மாதிரி சண்டை போடலையா கொள்ளலையா, நீ கேட்க மாட்டேன்றியே, அவன் ரசிக்கிறதுல நான் அவன் போயிட்டான், நான் என்ன பண்றது நான் சொல்லினுக்கிறேன். இப்படிலாம் இருந்துன்னா நாங்க சரி பெருசா நினைக்கல, சரி விஜய்க்கு இப்படி கெட்ட பேர் ஆயிடுச்சு, இப்படி ஏதாவது ஆயிடுச்சு, நாளைக்கு எதிர் கட்சிக்காரங்க என்ன சொல்லுவாங்க, வரும் தூக்கி வீசிட்டாங்கன்னு சொல்லுவாங்களே, இவருக்கு இதாயிடுச்சு, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இந்த பாடிகேட்டுக்கும் சரி அவங்க வேலையை பார்த்துல ஓரமா தள்ளி நின்று சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, இவ்வளவு தள்ளி இருக்க அசிங்கம் பண்ற மாதிரி ஆயிடுச்சு, விஜய் பேர் கெட்ட பேர் ஆயிட்டு நாங்க व्यசனப்பட்டு இருந்தோம். இந்த மாதிரி இந்த பொம்பளை என் புள்ள வந்து விஜய் கண்டுக்காத போறாரு சொல்லுது, இதெல்லாம் நியாயமா? அவன் என்ன பொம்பளை எவ்வளவு பணம் வாங்கிக்கிறதா, எவ்வளவு காசு வாங்கிக்கிறதா, அவன் பையன் ஒருத்தவன் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு கரெக்டா பேசினான். மறுநாள் அப்புறம் என்ன நடந்திருந்தா எவ்வளவு காசு வாங்கியிருந்தா, இப்ப லட்ச கணக்கில் வாங்கிக்கிறாங்களா இல்ல கோடி கணக்குல வாங்கிக்கிற இந்த அளவுக்கு பேசுறாங்க, இவ்வளவு தீவிரமா பேசுறா. என் புள்ள போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கொடுத்துக்கிறேன், அப்புறம் ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிறேன், ஒரு ட்ரெஸ் கூட உன் புள்ள மாநாட்டுல ஏன்னா துண்டை போட்டுக்கணும், அந்த ட்ரெஸ்ல இருந்துதானே ஒரு இது காட்டு.
எதுக்கு தேவையில்லாத பொய்யான நாடகம் எதுக்கு? இந்த பேர் பொழைப்பு பொழைக்காத எதனா வேற பொழைப்பு பொழைக்கலாம். நீ என்ன உன் பிள்ளைக்கும் பொய்யான நாடகம். ஒரு ஆணா பிறந்த பிள்ளைக்கு எப்ப இப்படி இருக்கணும் இப்படி போகணும் நீ பெத்தவ சொல்லி கொடுக்கணும். இது நீ சொல்லி கொடுக்காத நீ திருட்டு போய் பொய்யான நாடகம் ஒரு பெத்தவ சொல்லி கொடுக்குற. ஆம்பளைதான் கட்சி வெறியால நம்ம இப்படி எல்லாம் நடக்கணும் இப்படி எல்லாம் செய்யணும்னுட்டு ஆம்பளை அலைவான். பொட்டசிக்கு அவன் ஒருத்தவன் சொல்லி கொடுக்குற கேப்பா பேசி கேட்டுக்கின்னு இந்த அளவுக்கு நடிக்கிறேன்னா அப்ப எவ்வளவு கேப்பமா இருக்கிற. இதாட நாடிக்கிட்டு தூக்கு மாட்டி கூட நீ சாவலாம். இந்த இதெல்லாம் உனக்கு ஊரு நாடு பூரா அசிங்கம். இது இந்த மாதிரி உன் மனசாட்சிக்கு உருட்டும் நம்ம புள்ள தொங்கல அன்னிட்டு அழுவுற. எதுக்கு அழுவுற? நாங்களே சாதாரணமா இருக்கன்னு நீ அழுது சாதிச்சு காட்டுற. எதுக்கு அந்த மாதிரி பொய்யா நாடகம்? நீ எல்லாம் என்ன பொம்பளே சேர்த்திக்கல மிருகத்துல சேர்த்திக்கல அந்த அளவுக்கு பொய்யான வாக்கு சொல்ற. என்ன பையனுக்கு அதுக்கு மேல பையன் நான் மேல இருந்தேங்க, நான் லேட்டா டீயே தான் இருந்தேன், நான் மேல ஏறி போனேன், மேல இருந்து என்னை புடிச்சு தண்டா ஏன் இப்படி பொய்யா நடக்கிறேன்? அவங்களாம் விஜய் ரசிக்கணும் சொன்னாலும் வெக்க என்ன அதோட அவங்களாம் செலுத்தலாம். இந்த மாதிரி பொய்யான பேசுறது ஃபர்ஸ்ட் ஒரு வார்த்தை அப்ப இதுலயே பாத்துக்க, அப்ப எப்படி போட்டு அப்ப இது உண்மை இல்ல இது பொய்யான இவங்க பேசுறது நேற்று இதுலயே உனக்கு காட்டி கொடுத்துச்சுடா. நீ பேசுறதுதானே உனக்கு காட்டி கொடுச்சு. எங்க அம்மா பேசி சொல்றது யாரும் கேட்காதீங்க நீ சொல்லிக்கிற பாரு. ஃபர்ஸ்ட் ஒரு வார்த்தை, இப்போ ஒரு வார்த்தை சொல்லிட்டு அப்புறம் ஒரு வார்த்தை சொல்ற பாரு. இதெல்லாம் நம்ப மாட்டாங்க, உங்க பேச்சையும் நம்ப மாட்டாங்க, உங்க அம்மா சொல்றதை நம்ப மாட்டாங்க. என்ன அதோட விட்டுட்டு உங்க குழப்ப பாக்கலாம் நீங்க.
மேலும் மாநாட்டில் ராம்ப் வாக் செல்லும் மேடையில் அருகே நின்று தான் எடுத்துக்கொண்ட செல்ஃபி வீடியோக்களையும் புகைப்படங்களையும் இளைஞர் அஜய் அதற்கான ஆதாரமாக வெளியிட்டிருக்கிறார்.
என் பேர் அஜய். நான் விழுப்புரம் மாவட்டம் திருவண்ணூர் தாலுக்கா சரவணம்பக்கம் கிராமம். நான் 20ஆம் தேதி நைட்டு 8 மணிக்கு நாங்கள் மாநாட்டுக்கு புறப்பட்டோம். மறுநாள் காலையிலே அங்கே நாங்கள் இருந்தோம். நான் ரேம்ப் ஓரமாக இருந்த செல்ஃபி வீடியோ எல்லா ஆதார் என்கிட்ட ப்ரூஃப் எல்லாமே இருக்குது, எல்லா ப்ரூஃபுமே இருக்குது. நான் எங்கே வேணால் அந்த ப்ரூஃப் வந்து நான் சென்ட் பண்ணுவேன். நான் அந்த மேலே ஏறி ரேம்பு மேலே ஏறி ஓடுனது நான் தான். அது பவுன்சர் எனக்கு தூக்கி போட்டுருவார். நான் கீழே தூக்கி போட்டோன்னே நான் கெட்டியமாக கம்பியை பிடிச்சிக்குவேன். ஆனால் இது வந்து பொய்யான நியூஸை பரப்புறாங்க. இது யாரும் நம்பிடாதீங்க.
பொய்யான நியூஸை பரப்புறாங்க. ஆனால் வந்து நான் அப்போ வந்து தூக்கி போட்டோடனே பவுன்சர் ரெண்டு வந்து அந்த இன்னொரு பவுன்ஸ் ஆப்போசிட்டில் போகிற அவர் ரெண்டு சாரி கேட்பாரு. தளபதி வந்து பின்னாடி வா பின்னாடி வான்னு அந்த பவுன்சர் திட்டுவார், பின்னாடி வந்துருவாங்க. இது எல்லாமே நான் எவிடன்ஸ் எல்லாமே வச்சுக்கிறேன். இப்போ வந்து பொய்யா இந்த நியூஸ் எல்லாம் பரப்புறாங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்.
பொதுவாக ஒய் பிரிவு பாதுகாப்பு வளையத்தில் உள்ள ஒரு அரசியல் தலைவரை லட்சக்கணக்கான தொண்டர்கள் கூடியிருக்கும் இடத்தில் இந்த மாதிரி நெருங்கினால் என்ன மாதிரி நிகழ்வுகள் நடக்கும் என்பது கூடவா காவல்துறைக்கு தெரியாது என்றும் முழுக்க முழுக்க அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு இந்த பொய்யான புகாரின் பேரில் விஜய் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்திருப்பதாகவும் இதனை சட்டப்படி எதிர்கொள்வோம் என்றும் தவெக தலைமை நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். தவெக தொண்டர்கள் சமூக வலைத்தளங்களில் கடும் விமர்சனங்களை முன்வைத்து வரும் நிலையில் இதில் யார் ஒரிஜினல் யார் போலி என்பதை கண்டுபிடிக்க வேண்டிய முக்கிய பொறுப்பு போலீசாரிடம் உள்ளது. ஒருவர் மீது வழக்கு பதிவு செய்துவிட்டாலே அவர் குற்றவாளியாகிவிட மாட்டார் என்றும் தீவிர விசாரணைக்கு பிறகு இது பொய்யான புகார் என்று தெரிய வந்தால் இந்த FIR ரத்து செய்யும் அதிகாரம் காவல்துறைக்கு உள்ளது என்றும் சட்ட வல்லுநர்கள் கருத்து தெரிவித்தனர். பொய்யாக புகார் அளித்தாலும் பொய்யை உண்மையாக்க நடித்தாலும் குற்றம். அந்த குற்றம் கேடு தரும்.